இரவில் நகம் வெட்டினால் உடம்பில் ஏற்படும் பாதிப்புகளை பாருங்க. சும்மாவா சொன்னாங்க முன்னோர்கள் நகம் வெட்டக்கூடாதுன்னு? நம் நாட்டில் காலம் காலமாக சில பழக்கங்கள் தொடர்ச்சியாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அவை எப்போதும் காரணம் இன்றி உருவானவை அல்ல. ஆனால் நாம் அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியலை புரிந்து கொள்ளாமல் மூட நம்பிக்கை என விரட்டுவதும் வழக்கம். அப்படிப்பட்டதிலேயே ஒன்றுதான் இரவில் நகங்களை வெட்டக்கூடாது என்பதும். இது பெரும்பாலானோருக்கு சும்மா பழைய தலைமுறை பேச்சாக மட்டுமே தோன்றலாம். ஆனால் இதற்கு பின்னால் பல அறிவியல் மற்றும் வாழ்க்கை முறை விளக்கங்கள் இருப்பதை இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். பழமொழிகளும் புராணங்களும் சொல்வது போல் இரவில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. அத்துடன் சந்திரனின் ஆற்றலும் இரவில் அதிகம் பரவுவதால் உடலுக்கு சோர்வும் ஏற்படலாம். இதனால் நகங்களை வெட்டும் போது உடல் ஆற்றல் பாதிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இது நம் முன்னோர்களின் ஆன்மீக கருத்து மட்டுமல்ல, மருத்துவ ரீதியாகவும் உடல் ஓய்வதற்கான நேரத்தில் சுதந்திரமான இயக்கங்களை தவிர்க்க வேண்டும் என்பதும் இதற்கு ஒரு விளக்கம். அதேபோல் பழைய காலங்களில் மின் விளக்குகள் இல்லை. காகித விளக்கு அல்லது எண்ணெய் விளக்குகளின் ஒளியில் நகங்களை வெட்டுவதில் விபத்து நேரிடும் அபாயம் அதிகம். தவறுதலாக விரல்களில் காயம் ஏற்படலாம். இன்று நமக்கு தேவையான அளவு ஒளி இருந்தாலும் மங்கலான வெளிச்சத்தில் சோர்வான உடலுடன் நகங்களை வெட்டுவது கூட சிரமமாக இருக்கலாம். மேலும் வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் நகங்களை வெட்டுவது ஆரோக்கிய ரீதியாக சரியில்லை. நகங்கள் சிதறும் இடத்தில் பாக்டீரியா அழுக்கு பரவலாம். குறிப்பாக படுக்கையிலோ சோஃபாவிலோ நகங்களை வெட்டினால் அதில் விழும் நகங்கள் தூங்கும் போது தொற்று ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. தவறுதலாக உணவில் விழுந்தாலும் அது ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்க கூடும். முடிவில் நகங்களை வெட்ட வேண்டிய நேரம் என்பது நல்ல வெளிச்சத்தில் தூய்மையான இடத்தில் சோர்வின்றி முழு கவனத்துடன் இருக்கும் போதுதான். நகங்களை வெட்டிய பின் இடத்தை சுத்தமாக்கி கைகளை நன்றாக கழுவி உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. நம்மை பாதுகாக்கும் பழமொழிகள் மீது நம்பிக்கை வையுங்கள். ஆனால் அதன் பின்னணி அறிவியலையும் புரிந்து செயல்படுங்கள். இது மட்டுமல்லாமல் நகங்களை வெட்டும் போது நம்முடைய மனநிலையும் கவனிக்க வேண்டும். பலர் கடும் கோபத்தோடு மன அழுத்தத்தோடு இருந்தபடியே நகங்களை வெட்டிவிடுகிறார்கள். இது மன அழுத்தத்தை அதிகரிக்கும் ஒரு செயலாகவே இது முடிகிறது என மனநல நிபுணர்கள் கூறுகிறார்கள். நகங்களை வெட்டும் செயலும் ஒரு தனிப்பட்ட சுத்தம் செய்யும் செயலாகவே பார்க்கப்பட வேண்டும். மனதிற்கும் உடலுக்கும் ஓய்வளிக்கும் நேரத்தில் அமைதியான சூழலில் சீராக இதனை செய்வது நமக்கு நல்ல மனநிலையை அளிக்கும். இது ஒரு அன்றாட தன்னையறியும் பழக்கமாக மாற்றி அதன் மூலம் நம் வாழ்க்கை முறையையும் சீரமைத்துக் கொள்ளலாம். உடல் சுத்தமும் மன சுத்தமும் தான் உண்மையான ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிவகுக்கும். குழந்தைகளை வளர்க்கும் போது ஒழுக்கமான பழக்கங்களை கற்றுக் கொடுப்பது மிகவும் முக்கியம். அதில் வாரம் ஒரு முறை நகம் வெட்டும் பழக்கமும் சேர்க்கலாம். நகங்களை வெட்டும் போது குழந்தைகளை அமைதியாக உட்கார வைத்து ஒரு சிறிய கதையோ நல்ல வார்த்தையோ சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் மனம் நிதானமாகும். அதே நேரம் நம்மை சுத்தமாக வைத்துக் கொள்வது எப்படி முக்கியம் என்பதையும் நகங்களை வெட்டிய பிறகு சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுங்கள். இது குழந்தைகளுக்கு பொறுப்பு உணர்வையும் தங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பழக்கத்தையும் வளர்க்கும். மேலும் குழந்தை கையை கசக்காமல் மெதுவாக பிடித்து அவசரமின்றி வெறும் பிளேட்டை மாதிரியை இந்த செயலையும் நல்ல அனுபவமாக்கி விடலாம். நகங்களை வெட்டும் செயலையே ஒரு அமைதி பயிற்சி நேரம் போல மாற்றினால் மனநிலையும் ஒழுங்கும் ஒன்றாக வளரும். இதேபோல் வாரம் ஒரு முறை குடும்பம் முழுக்க ஒன்றாக அமர்ந்து நகம் வெட்டும் பழக்கத்தை குடும்ப கலந்தாய்வு நேரமாக மாற்றி பார்க்கலாம்.